வணக்கம். நான் இந்த மல்லிகை கடைக்காரன். நான் ஒரு நாள் கடையை திறந்திருக்கும் போது ஒரு நாய் என் கடை வாசல்ல மறுபடியும் மறுபடியும் கடையை நோக்கி வந்துட்டே இருந்துச்சு. நானும் 2-3 தடவை அதை விரட்டி விட்டேன். எதுக்கு இந்த நாய் நம்ம கடையை சுத்தி சுத்தி வருதுன்னு அதை நல்லா கவனிச்சுட்டே இருந்தேன். ஆனா அதோட வாயில ஒரு பேகும் அதுல கொஞ்சம் பணமும் அப்புறம் ஒரு சீட்டும் எழுதி இருந்துச்சு. ஓ, மல்லிகை ஜாமான் வாங்க வந்திருக்குன்னு நினைச்சு நான் எல்லா பொருளையும் கொடுத்து பாக்கி பணத்தையும் அனுப்பி விட்டேன். ஆனாலும் எனக்கு ஒரு சந்தேகம், இப்படி ஒரு அழகா ஒரு நாய் வந்து இவ்வளவு அறிவாளியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது உண்மையா எங்க தான் போகுது அப்படின்னு சொல்லி அது பின்னாடி ஃபாலோ பண்ணி போறக்காக போயிருந்தேன். அது நேரா ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு போணுச்சு. இது நடக்கிற வழியில இருக்கிற எல்லா சிக்னலையும் மதிச்சும் எங்கெங்க நடக்கணும் எங்கெங்க நிக்கணும்னு தெரிஞ்சு போணுச்சு. அது எனக்கு இன்னும் ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. அந்த பஸ்ல ஏறணுன்னு அந்த கண்டக்டர் இந்த நாயை பார்த்தோன்னே அது வாயிலிருந்து பணத்தை வாங்கி டிக்கெட்டை அந்த பையில போட்டு விட்டார். அப்பதான் எனக்கு தெரிஞ்சு தினசரி இந்த நாய் எல்லா இடத்துக்கும் வந்துட்டு போகுது போல அப்படின்னு நினைச்சு எனக்கு இன்னும் அந்த நாய் மேல மரியாதை அதிகமாயிடுச்சு. இருந்தாலும் அதை ஃபாலோ பண்ற எண்ணம் எனக்கு அதிகமானதுனால அந்த நாயை நான் பின்தொடர்ந்து போய்கிட்டே இருந்தேன். அது 2-3 ஸ்டாப் தள்ளி இறங்கின பிறகு அது நடந்து போறதை பார்த்தேன். நான் பின்னாடியே அது பின்னாடியே போனேன். கொஞ்ச தூரம் நடந்து போனதுக்கப்புறம் ஒரு வீடோட காலிங் பெல்ல ரொம்ப கஷ்டப்பட்டு எக்கி தன்னோட வாயால அடிச்சிச்சு. காலிங் பெல்ல அடிச்ச உடனே வீட்டு ஓனர் வெளியில வந்தாரு. வீட்டு ஓனர் வெளியில வந்த உடனே நாயை பயங்கரமா அடிச்சாரு. என்னடா இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நாய் இவ்வளவு தூரம் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்களே, அப்படி இருக்கும்போது இந்த நாயை ஏன் இவர் இந்த மாதிரி அடிக்கிறாருங்கிற கேள்வி எனக்குள்ள இருந்துச்சு. நான் பார்த்துட்டே இருக்கிற போது மறுபடியும் அவர் அந்த நாயை பயங்கரமா கோபமா திட்டிட்டு இருந்தாரு. எனக்கு ரொம்ப நேரமா பொறுத்து இருக்க முடியல. நான் என்ன பண்ணுனேன், உடனே, ஏப்பா இந்த நாய் இவ்வளவு அறிவாளியா இருக்கே, இதை போய் ஏப்பா இப்படி அடிக்கிற, இந்த மாதிரி ஒரு ஜீவராசி இருந்தா நான்லாம் ராஜா மாதிரி வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி கோபமா பேசிட்டேன். அவர் அதை கேட்டுட்டு அவரும் கோபமா, அப்புறம் என்னங்க வீட்டுல நான் 2 சாவி வச்சிருக்கேன், ஒரு சாவி பூட்டி சாவி வெளியில இருந்து எடுத்துட்டு போன்னு சொன்னா கேட்காம அப்படியே போயிட்டு இப்ப நான் தூங்கிட்டு இருக்கேன், என்னை வந்து எழுப்பி விடுது, கொஞ்சமா அறிவு இருக்கா அந்த நாய்க்கு அப்படின்னு சொல்லி திட்டினாரு. அப்பதான் ஒரு விஷயம் புரிஞ்சுச்சு, மனுஷன் தனக்கு இருக்கிற சந்தோஷத்தை எப்பவும் நினைச்சு பெருமைப்பட மாட்டான், எங்கெங்க சின்ன சின்ன துன்பம் இருக்கும்னு அதை தேடி பிடிச்சி அதுக்காக வருத்தப்பட்டுட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிட்டத்தட்ட உண்மைதான் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டேன். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.